வந்து நீங்கள் எப்படி வந்து மாதவிடாய் காலத்தில் வந்து பெண்களுக்கு வந்து விடுப்பு கேட்பீங்க, இது மீண்டும் வந்து நீங்கள் வந்து மனுவை நோக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு நிலையில கொண்டு போறீங்க, அதை ஹைலைட் பண்ணி அதுக்கு வந்து விடுமுறை கேட்டீங்கன்னா எப்படின்னு. அப்போ நீங்கள் எடுத்துக்கொண்ட இந்த பொருள், அதாவது இந்த டிஸ்கஷன், இது வந்து ரொம்ப ஒரு வேலிடான டிஸ்கஷன் என்கின்ற நிலையில் தான் பார்க்குறேன். அதை வந்து நீங்கள் ரொம்ப சரியாக செஞ்சிருக்கீங்க. அதற்கு உண்மையிலேயே அக்னி சிறகுகளுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாதவிடாய் விடுப்பு பணிபுரியும் பெண்கள், திருநங்கைகள் மற்றும் மாணவர்களுக்கு அவசியமான உரிமையா தேவையற்ற சலுகையா என்று கேள்வி எழுப்பக்கூடிய நிலையில் இந்த கருத்தரங்கம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இதில் ஒரு சில செய்திகள் பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. இல்லை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பங்கு அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவருடைய அண்ணன் எழுச்சி தமிழருடைய சிந்தனை ஓட்டம் எந்த அளவிற்கு மகளிர் உரிமைகள் அல்லது மகளிர் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை பதிவு செய்ய வேண்டும் என்பதை மிக முக்கியமாக கருதுகிறேன். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பள்ளிகளில் வந்து சானிட்டரி நாப்கின் இலவசமாக வழங்கப்படுகிறது அல்லது அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தை அரசு செயல்படுத்துவதற்கு காரணமாக இருந்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கோரிக்கை சட்டமன்றத்திலே வைக்கப்பட்டது. அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அண்ணன் ரவிக்குமார் மூலம் அந்த கோரிக்கை வைக்கப்பட்டு அது இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து இந்த இரத்த சோகை என்பது மிகப்பெரிய அளவிலே இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பான சுகாதாரத்துறையினுடைய நடவடிக்கைகள் போதுமானதாக இல்லை என்கின்ற நிலை இருந்த பொழுது அது தொடர்பாக தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் பதிவு செய்த ஒரு தலைவர் தலைவர் எழுச்சி தமிழர் தான். இப்போ இன்றைக்கு உங்களுடைய பொருளாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய மாதவிடாய் காலத்தில் விடுப்பு வேண்டுமா என்பது தொடர்பாகவும் நாடாளுமன்றத்தில் இப்போ நீங்க சொன்ன இந்த ஒரு ஸ்டாண்டு தான், அதாவது மென்ஸ்ட்ரல் பீரியட்ல வந்து லீவ் வேணுமா, அந்த லீவ் எப்படி வேணுன்றதுலாம் இல்லை, அந்த லீவ் வேணுன்றது தொடர்பான ஒரு அரசு வந்து ஒரு பாலிசி டிசிஷன் எடுக்கணும் என்பதை வலியுறுத்தி முதலிலே நாடாளுமன்றத்திலே கேள்வி எழுப்பியவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்கள். அப்போ கவர்மெண்ட் வந்து அந்த மாதிரியான இந்த பாலிசி இல்லைனாரு அதோட விட்டுல திருப்பி மீண்டும் ஒரு முறை அது தொடர்பான ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த அளவில் வந்து ஒன்றிய அரசுல வந்து அது தொடர்பான எந்த பாலிசியும் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இங்கே பேசியவர்கள் கூட கருத்தை பதிவு செய்திருப்பார்கள். இன்றைக்கு 1-2 மாநிலங்களில் அது போன்ற ஒரு பாலிசி இல்லைனாலும் ஒரு சில டிசிஷன்ஸ் எடுத்திருக்காங்க. இந்த மென்ஸ்ட்ரல் லீவ் தொடர்பான டிசிஷன்ஸ் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி தங்கை mathivathani இந்த சர்விக்கல் கேன்சரை பற்றி பேசினாங்க. அது தொடர்பாகவும் ஒரு விழிப்புணர்வை அல்லது அது தொடர்பான நிலைப்பாட்டை அரசு எடுக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் பதிவு செய்ததும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை பெண் உரிமை அல்லது பெண்களுக்கான உரிமைகள் என்று வருகின்ற பொழுது அதனுடைய பார்வை ரொம்ப விசாலமானதாக இருக்கும், அகலமானதாக இருக்கும், பறந்து விரிந்திருக்கும் என்கிற நிலையில் தான் தலைவர் எழுச்சி தமிழர் பல்வேறு கோரிக்கைகளை பெண்கள் சார்ந்து முன்வைத்திருக்கிறார். எல்லாருமே 33% இடஒதுக்கீடு என்கின்ற பொழுது முதலிலே 50% என்கின்ற கோரிக்கையை வைத்தவரும் தலைவர் எழுச்சி தமிழர் தான். இன்னைக்கு ஏன் இது வந்து ஒரு டிபேட் ஆகுதுன்னும் பொழுது ஒரு செய்தி வந்து எழுச்சி தமிழர் ரவிக்குமார் அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து இதை பேசினார். மாதிரி பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்துல விடுப்பு வேண்டும் என்கின்ற ஒரு பதிவை செய்தார் அல்லது கேள்வியை கேட்டார்னும் பொழுது, பொதுவா பெண்களுக்கான உரிமைகள் அல்லது பெண் உரிமை பற்றி பேசக்கூடியவர்கள் பெண் உரிமை தொடர்பான பிரச்சனைகள்ல எல்லாரும் ஒரே நிலையில தான் இருப்பாங்க. ஆனா அவர் இந்த மாதிரி Parliament ல பேசின உடனே நீங்க பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸ் வந்ததுன்னா ரொம்ப எதிர்மறையான ரியாக்ஷன்ஸ் வந்து நிறைய வர ஆரம்பிச்சது. அவரை வந்து ஒரு சங்கின்னு விமர்சனம் பண்ணி எல்லாம் ரியாக்ஷன் வந்து, நீங்க எப்படி வந்து மாதவிடாய் காலத்துல வந்து பெண்களுக்கு வந்து விடுப்பு கேட்பீங்க, இது மீண்டும் வந்து நீங்க வந்து மனுவை நோக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு நிலையில கொண்டு போறீங்க, அதை ஹைலைட் பண்ணி அதுக்கு வந்து விடுமுறை கேட்டீங்கன்னா எப்படின்னு. அப்போ நீங்க எடுத்துக்கொண்ட இந்த பொருள், அதாவது இந்த டிஸ்கஷன், இது வந்து ரொம்ப ஒரு வேலிடான டிஸ்கஷன் என்கின்ற நிலையில் தான் பார்க்குறேன். அதை வந்து நீங்க ரொம்ப சரியா செஞ்சிருக்கீங்க. அதற்கு உண்மையிலேயே அக்னி சிறகுகளுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து நம்ம ப்ரொபோஸ் பண்றோம் பொழுது பல நேரங்களில் வந்து அது ஆன் the out set வந்து ஓகே இது வந்து தேவைப்படுது அப்படின்ற மாதிரி எல்லோருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை இருக்கும். சில நேரங்களில் அதை எதிர்க்கக்கூடியவர்கள் கூட வேற வழி இல்லாமல் அதை ஆதரிக்க வேண்டிய நிலையில இருப்பாங்க. ஆனா இந்த பிரச்சனை ரொம்ப சென்சிட்டிவான பிரச்சனை. இதுல எந்த மாதிரியான ரியாக்ஷன் வருதுன்னா, ஒரே தளத்துல செயலாற்றக்கூடியவர்களிடத்திலேயே வந்து வேறுபட்ட கருத்து வருது. இது வேண்டும் வேண்டாம் என்கின்ற ஒரு கருத்து வருகிறது. அப்ப இது வந்து பாயிண்ட் டு பி டிஸ்கஸ்ன்றது வந்து எந்த வகையிலும் வந்து ஒரு தவறானதா இருக்க முடியாது. அது எடுத்திருக்கிறதுக்கு வந்து உள்ளபடியே வந்து உங்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி mathivathani அவர்கள் குறிப்பிட்டது போல் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை இந்த பிரச்சனையை எப்படி அணுகுறோம் அப்படின்னா, எப்பவுமே வந்து கிளியர் கட்டா ஒரு சில விஷயங்கள்ல இதுதான் பண்ணணும்னு அரசு கிட்ட வந்து ஒரு விஷயத்தை கேட்போம். அப்படி இல்லை ஒரு விஷயத்துல வந்து அரசினுடைய அட்டென்ஷன் வேணும்னு பொழுது we ask them for a policy to be drafted. ஒரு பாலிசியை டிராஃப்ட் பண்றோன்ற சொல்றதுனாலே என்ன பொருள் அப்படின்னா, அதுல வந்து இருக்கக்கூடிய ப்ரோஸ் அண்ட் கான்ஸை எடுத்து ஒரு காம்ப்ரிஹென்சிவா ஒரு சொல்யூஷன் வரணும் அப்படின்றது தான் வந்து நம்ம வந்து ஒரு பாலிசியா கேட்போம். அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாடாளுமன்றத்தில் இந்த கோரிக்கை எழுப்புகின்ற பொழுது கூட பெண்களுக்கான மாதவிடாய் காலத்துல விடுப்பு அரசு வழங்க வேண்டும் என்கின்றதல்ல கோரிக்கை. அது ரொம்ப முக்கியமானது. கோரிக்கையை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வைக்கும்போது இது வேணும் அப்படின்னு வந்து வைக்கல. ஆனால் இது தொடர்பான அரசு வந்து ஒரு பாலிசி மேக்கிங் வந்து கொண்டு வரணும், இது தொடர்பான ஒரு டிராஃப்டை கொண்டு வரணும் அப்படின்னு. ஏன்னா அப்போ வந்து நீங்க சொல்வது மாதிரி இப்ப நீங்க நம்ம எடுத்திருக்க மாதிரி எல்லா டிஸ்கஷன்ஸும் அதில் வரும். Whether it should be optional, அந்த ஆப்ஷன் வந்து எப்படி எக்ஸசைஸ் பண்றாங்க. சில இடங்கள்ல என்ன நான் புரிந்து கொண்ட வரைக்கும் எப்படின்னா வந்து அந்த ஆப்ஷன்ல வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஒரு நம்பர் ஆஃப் டேஸா கொடுத்துருக்காங்க. அது it may not be the particular day on which they are having their cycle. அது ஏன் அப்படி கொடுக்குறாங்கன்னா அதுல ஒரு பேலன்ஸ் இருக்கும். அப்ப நீங்க அவங்க தங்கை சொன்னது மாதிரி, mathivathani சொன்னது மாதிரி சிலருக்கு தேவைப்படும், சிலருக்கு தேவைப்படாமல் இருக்கும். ஆனா அதுல ஒரு ஈக்குவாலிட்டி வேணும் அப்படின்றதுனால அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன், அது என்னைக்கா வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. இன்னொன்னு இதுல கூட ஏன் இந்த மாதிரியான ஒரு மாறுபட்ட பார்வை வருது? இந்த மாதிரியான மாதவிடாய் காலத்துல விடுப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் முற்போக்கானவர்களே பல பேர், அதை முற்போக்கானவர்களாக, முற்போக்கு சிந்தனை கொண்டவர்களாக அறியப்படுபவர்களே இன்றைக்கு இது வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அதுல எங்க வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்குன்னா, பொதுவா நாம என்ன சொல்றோம்னா, ஈக்குவாலிட்டி பத்தி பேசும்போது பொதுவா நடைமுறையில் என்ன சொல்றாங்கன்னா, ஆணுக்கு பெண் சமம் அப்படின்றோம். ஆனா அதற்கு சரியான சொல்லு வந்து சமமா இருக்க முடியாது. ஏன்னா நாம எல்லாருமே சமமா இருக்க முடியாது. We can't be equals, but we should be treated at par. அப்போ the word should be not equal, it should be equality. அப்ப சமம் என்பதை விட சமத்துவம் வேண்டும் என்பதுதான் வந்து அங்க இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இதுல எங்க அவங்களுக்கு அந்த கிளாரிட்டி இல்லாம போகுதுன்னா, ஆணுக்கு பெண் சமம் என்று பார்ப்பது என்கின்ற நிலையில் தான் அவங்களுக்கு அந்த கிளாரிட்டி இல்லாம இருக்கு. ஆணும் பெண்ணும் சமத்துவமான நிலையிலே பார்க்கப்பட வேண்டும் என்ற நிலையில இருந்தா அந்த கிளாரிட்டி அவங்களுக்கு கிடைச்சிடும். அந்த வகையில இந்த குறிப்பிட்ட கோரிக்கையை பொறுத்தவரை நீங்க எப்படி வந்து ஒரு ஓப்பன் டிஸ்கஷனுக்கு இதை வந்து கொண்டு வந்து இதுல என்ன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கு, இதை எப்படி வந்து செயல்படுத்த முடியும், அல்லது வந்து எப்படி இதை வந்து கொண்டு போகணும், எப்படி இந்த கோரிக்கை அமைய வேண்டும் என்பதை ஒரு பொது விவாதத்திற்கு உட்படுத்திருக்கீங்களோ, அந்த பொது விவாதத்தின் அடிப்படையில், குறிப்பாக பெண்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் பெண்கள் எத்தகைய நிலையை வந்து இதை ஆப் பண்ணுவாங்கன்றது வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான ஒரு நிலையை அரசு டிராஃப்ட் பண்ணணும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிலைப்பாடாக இருக்க முடியும். அந்த வகையில் இங்க பேசும்பொழுது கூட வந்து அவங்க mathivathani சொல்லிட்டு போனாங்க, இது வந்து தமிழ்நாடு அரசிடம் முன்வைக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. நிச்சயமாக சொல்கிறேன், தமிழ்நாடு அரசிடம் முன்வைக்கக்கூடிய நிலையில நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதுணையாக இருக்கும் என்பதோடு மட்டுமல்ல, இப்ப நீங்க போடுற தீர்மானத்தின் அடிப்படையிலேயே நீங்க இப்ப சொல்லியிருக்கீங்க, தோழர் சொன்னாங்க, இப்ப தீர்மானம் போட போறோம், நீங்க என்ன இப்ப எல்லாரும் இப்ப நான் வரத்துக்கு முன்னாடி பேசுனவங்களோட பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருந்தாங்க. அதை எல்லாத்தையும் வச்சு நீங்க எந்த மாதிரியான ஒரு ப்ரொபோசல் கொடுக்குறீங்களோ, அவங்க சொன்னது மாதிரி திராவிடர் கழகம் வந்து பெண்களுக்கான சொத்து உரிமை என்பதற்கான தீர்மானத்தின் அடிப்படையில ஒரு அரசு வந்து சட்டமாவே இயற்றியது என்பது போல, நீங்க ஒரு அடிப்படையா இருந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த இன்புட்ஸ்ல இருந்து நீங்க என்ன மாதிரியான ஒரு ப்ரொபோசல் கொடுக்குறீங்களோ அந்த ப்ரொபோசலையே நாங்க அப்படியே வழிமொழிந்து சட்டமன்றத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு உத்தரவாதத்தை இந்த நேரத்துல நான் தருகிறேன். இந்த மேடைக்கு வரும்பொழுது கூட வந்து என்ன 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 இப்ப நான் வந்திருக்கிறது வந்து it's just உங்களோட இருக்கணும்னு ஒரு சாலிடாரிட்டி, அல்லது வந்து நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு உங்களோட இருக்கிறோம் என்பதை தெரியப்படுத்தக்கூடிய நிலையில் தான் வந்து தலைவர் எழுச்சி தமிழர் என்னை அனுப்பியிருக்கார். அவர் வந்திருந்தால் அவருடைய முழுமையான பார்வையை, விரிவான பார்வையை உங்கள் முன்னால் வைத்திருப்பார். ஆனா எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சினா, இங்க இன்னும் கூட கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கணும். நான் எனக்கு அதுக்கு தெரியல, நிகழ்ச்சியை பற்றி தெரிஞ்சிருந்தா ஒருவேளை இன்னும் கூட சீக்கிரம் வந்திருப்பேன். இங்க வந்த பொழுது உள்ளபடியே இந்த மேடை ஒரு சமூக பிரச்சனை தொடர்பான ஒரு மேடையாக இருந்தாலும் கூட சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளோடு சேர்த்து அதை வந்து எத்தகைய கோணத்துல எந்த பார்வையில பார்க்கணும், எப்படி அதில் வந்து ஒரு அறிவியல் பார்வையை வந்து அதில் செலுத்தி பார்க்க வேண்டி இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய சூழலை வந்து எப்படி அதில் பொருத்தி பார்க்கக்கூடியது என்கின்ற வகையில மிக அழகான ஒரு டிஸ்கஷனாக அது போயிருக்கு. குறிப்பா தோழர் mathivathani அவர்கள் பேசிய கருத்துக்கள், அவங்க வெளிப்படுத்தின பார்வை, அதில் வந்து அவங்க வந்து ஒரு பெரியாரிஸ்ட் என்கின்ற அந்த நிலையிலிருந்து வெளிப்படுத்திய பார்வை, தனிப்பட்ட முறையில ஒரு பெண்ணாக இருந்து அவருக்கு இருக்கக்கூடிய பார்வை, இது எல்லாமே சேர்ந்து இன்றைக்கு வந்து வெளிப்பட்டிருக்கிறது இந்த மேடையில. அந்த வகையில இது ஒரு ரொம்ப நல்ல டிஸ்கஷன் அமைஞ்சிருக்கு. நான் மீண்டும் ஒரு முறை அதை அழுத்தமா சொல்ல விரும்புறேன். நீங்க எந்த மாதிரியான ப்ரொபோசல் கொடுக்குறீங்களோ இந்த பிரச்சனை தொடர்பாக, இந்த மாதவிடாய் காலத்துல விடுப்பு தொடர்பாக, அதை சட்டமன்றத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பு என்பதை சொல்லி, கண்டிப்பா இன்னொரு நிகழ்ச்சியில, உங்களுடைய நிகழ்ச்சியில, அது எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் தலைவர் எழுச்சி தமிழர் பங்கு பெற்று உங்களுக்கான அவருடைய வாழ்த்துக்களையும் அவருடைய என்ன சொல்றது, அவர் வந்து எப்பொழுதுமே வந்து உங்களை போன்று செயல்படக்கூடிய செயல்பாட்டாளர் பக்கம் தான் இருப்பார். அவங்க சொன்னது மாதிரி, mathivathani சொன்னது மாதிரி, இந்த நிகழ்ச்சிக்கு வந்தாலும் வரலனாலும் அவருடைய எண்ணமெல்லாம் இங்க என்ன நடந்து, இப்ப நான் இங்க இருந்து வெளியில போன உடனே கேட்பார் யார் என்ன பேசுனாங்க. இப்ப நான் ஆதிமொழி அவர்கிட்ட கேட்கணும், இன்னும் யார் யார் எனக்கு முன்னாடி வந்து பேசுனாங்களா என்னன்னு. ஏன்னா அது வந்து அவர்கிட்ட வந்து ஒரு பிரீஃபிங் ஃபுல்லா கொடுத்தாதான் அவருக்கு வந்து அவருக்கு திருப்தியா இருக்கும். அந்த வகையில உங்கள் அனைவருக்கும் எனக்கு இந்த வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி. உங்களோடு என்றென்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை நிற்கும் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.